இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீது மிகவும் நெருக்கப்பட்ட போது கர்த்தரையே உறுதியாய் பற்றி கொண்டிருந்தான். நெருக்கப்படுகின்ற காலகட்டத்திலே ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அமலேக்கியர் சிக்லாக்கை சுட்டெரித்து அதில் இருந்த ஸ்திரீகள், பிள்ளைகள் மற்றும் எல்லாவற்றையும் சிறைப்பிடித்து சென்றனர். தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் அங்கே வந்தபோது தங்கள் மனைவிகள், பிள்ளைகள் காணாமல் போனதை கண்டு, அல்லது அமலேக்கியரால் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு சென்ற காட்சியை கண்டு பலனற்று போக மட்டும் மிகவும் அழுதார்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரர்கள் நிமித்தமாய் மன கிளேசத்தினாலே தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீதோடு கூட அறுநூறு பேர் இருந்தார்கள். அறுநூறு பேரும் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி சொன்ன மாத்திரத்திலே தாவீது மிகவும் நெருக்கப்பட்டு தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். தாவீது கர்த்தரை நோக்கினான். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கர்த்தரிடத்திலே விசாரித்தான் என்று கர்த்தருடைய வேதத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்வோம். அதற்கு ஆண்டவர், நீ அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொன்ன மாத்திரத்திலே தாவீது இருநூறு பேரோடே சென்று அமலேக்கியரை முறிய அடித்து சகலத்தையும் திருப்பிக் கொண்டான் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நெருக்கத்தின் மத்தியில் காணப்படலாம். உங்களை நெருக்கம் என்று வருகின்ற பொழுது சத்துருக்களினால் உண்டான நெருக்கம், அல்லது அசுத்த ஆவிகளினால் உண்டான நெருக்கம், இன்னும் சரீர பாடுகளினாலே, நெடுநாள் வியாதியினாலே உண்டான நெருக்கம். அது மாத்திரமல்ல, நம்மை சுற்றி நடைபெறுகின்ற சம்பவங்களை பார்த்து, நமக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்த்து மன அழுத்தத்தோடு கூட வாழுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக கடன் பிரச்சனையினாலே உண்டான நெருக்கம் மனிதனை கவலைக்குள்ளே கொண்டு போகிற ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடியும். எனவே நீங்கள் எவ்விதத்திலும் நெருக்கப்பட்டாலும், எந்த ஒரு நெருக்கம் உங்களுக்குள்ளே காணப்பட்டாலும் நீங்கள் கர்த்தரை நோக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தாவீது மிகவும் நெருக்கப்பட்ட பொழுது கர்த்தரை நோக்கி விசாரித்தான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெருக்கப்படுகிற காலகட்டத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் உன் நெருக்கங்களை உன்னின்று எடுத்து போட்டு உன்னை விசாலத்திலே கொண்டு போய் நிறுத்த போதுமானவராக இருக்கிறார். அவர் உன் சரீர பலவீனத்தை எடுத்து போட்டு நல்ல சுகத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அவர் உனக்குண்டான கடன் பிரச்சனையை நீக்கி போட்டு புதிய பொருளாதாரத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீ நெருக்கப்படுகிறாயோ, மிகவும் கவலையோடும் கண்ணீரோடும் காணப்படுகிறாயோ, ஐயோ விடிந்தால் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ கலங்கி போய் இருக்கிறாயோ, கவலைப்படாதே. நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உன் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் உனக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். எனவேதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. அந்த ஒரு விசுவாசம் உனக்குள்ளே பலமாய் காணப்படுகின்ற பொழுது உன் சரீர பலவீனங்கள் நீங்கி போகிறது. சத்துருக்களினால் உண்டான போராட்டத்தை கர்த்தர் முறியடிக்கிறார். உன் பிரச்சனைகள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை ஆண்டவர் நீக்கி போட போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த இந்த வேளையிலே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிற அழைப்பிலே நான் நெருக்கத்தின் மத்தியிலே அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு சகாயத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். தாவீது மிகவும் நெருக்கப்பட்ட பொழுது ஆண்டவரை நோக்கி பார்த்தான், எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு திரும்ப கொடுக்கிறார். உனக்கு வரவேண்டிய பண பலன்களை ஆண்டவர் உனக்கு கொடுக்கிறார் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கப்படுகின்ற பொழுது, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். அவர் உன்னை ரட்சிப்பார். அவர் உனக்குள்ளே ஒரு புதிய கிருபையை கொடுப்பார். உனக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எனவே நீ கலங்க வேண்டாம். உன் சூழ்நிலையை கண்டு நீ பயப்பட வேண்டாம். உன் சூழ்நிலைக்குள் ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நீ இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறாய். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உன்னை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.